அனைவருக்கும் வணக்கம். சேலம் ஜாகிர் அம்மாபாளையத்தில் இருக்கும் ஸ்ரீ காவடி பழனியாண்டவர் ஆசிரமத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு ஏழாம் நாள் திருவிழாவாக திருக்கல்யாண உற்சவம் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு திருக்கல்யாணத்தை கண்டு மகிழ்வார்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அதிசயமா பார்த்தீங்கன்னா அவரோட கால் வந்து சரியாயிடுது. அப்பதான் இன்னமும் நீங்க போனீங்கன்னா ஜிஹெச்ல பார்த்தீங்கன்னா அவரோட போட்டோ அந்த வார்டில் வச்சிருப்பாங்க.
மாக மஞ்சள் அடித்தல், எல்லா பெண்களும் வந்து மஞ்சள் அடிக்கலாம். அந்த மஞ்சள் சுவாமியோட தாலி கயிறுக்கு பூணூலுக்கு சாத்துப்படியாகும். பின்னர் கலசஸ்தாபனம். கலசஸ்தாபனம் முடிந்தவுடனே
கதே நமச்சிவாயவே. விளக்கே திருவிளக்கே வேந்தன் உடன்பிறப்பே அந்த விளக்கே அலங்கார பெண்மணியே காந்தி விள உலாசுரபயங்கரி சர்வபாபகரே தேவி கணபத்யாசனா கணபதி
கணாதிக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வர ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் விரூபாக்ஷாய நமஹ. ஓம் கபர்தினே நமஹ. ஓம் நீலலோகிதாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் சூலபாணயே நமஹ. நமஹ. ஓம் பவசதேவஸ்ய சுப்பிரமணியாய நமஹ. ஓம் சர்வசதேவஸ்ய சுப்பிரமணியாய நமஹ. ஓம் மகதோதேவஸ்ய சுப்பிரமணியாய நமஹ. ஓம் மகாதேவஸ்ய சுப்பிரமணியாய நமஹ. வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ காவடி ராஜாய பிரசக்ய சாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணதாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. ஓம் அக்னயே நமः.
இந்திரலோகபாலகாய ஸ்வாஹா.
அக்னி லோகபாலகாய ஸ்வாஹா.
ஓம் யமாய நமஹ. ஓம் நிருதயே நமஹ.
தர்மராஜ லோகபாலகாய ஸ்வாஹா.
ஓம் வருணாய நமஹ.
நைருதி லோகபாலகாய ஸ்வாஹா.
தீமஹி தன்னோ குபேரலிங்க பிரசோதயா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ஈசானலிங்க பிரசோதயா ஸ்வாஹா.
வியாபாரிங்க முதல்ல கல்லாப்பட்டியில் காசு வாங்கி போடுறப்ப சுதர்சனம் நினச்சி போட்டிங்கன்னா அமோகமாக இருக்கும். இப்போ சுதர்சன ஹோமம் எல்லாரும் பில்லு சூழி எதாக இருந்தாலும் சுதர்சனத்துக்கிட்ட நெருங்க முடியாது. சுதர்சன ஹோமம் எண்ணங்களெல்லாம் வளர செய்யக்கூடிய யோக நரசிம்மர்.
ஓம் வஜ்ரணகாய வித்மஹே தேசகுஷ்ராய தீமஹி தன்னோ யோக நரசிம்ம சுவாமினே ஸ்வாஹா. ஓம் வஜ்ரணகாய வித்மஹே தேசகுஷ்ராய தீமஹி தன்னோ யோக நரசிம்ம சுவாமினே ஸ்வாஹா.
அடுத்தாக அயக்ரீவர். இப்போ எல்லாரும் பசங்கெல்லாம்
தத்புருஷாய வித்மஹே சித்தரூபாய தீமஹி தன்னோ ஆசிரம சித்தர் செங்கோட கவுண்ட பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே சித்தரூபாய தீமஹி தன்னோ ஆசிரம சித்தர் அருள்வாக்கு பாவாய் அம்மா சித்த பிரச்சோதயா ஸ்வாஹா. சிம்மத்வஜாய வித்மஹே சோழஹஸ்தாய தீமஹி தன்னோ மாஹேஸ்வரி பிரச்சோதயா ஸ்வாஹா. ஓம் சிம்மத்வஜாய வித்மஹே சோழ முதல்ல சூரிய பகவான பிரார்த்தனை பண்ணிக்கிறது.
பிரார்த்தனை.
ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்ன சூரிய பிரச்சோதயா ஸ்வாஹா. சர்வம் வை பூர்ணாஹுதிஹ சர்வமேவாப்னோதி அதோ இயம் வை பூர்ணாஹுதிஹ அஸ்யாமேவ பிரதிதிஷ்டதே இதம் பூர்ணாகுதிம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்யசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமம் காமகாமாய.
கிட்டத்தட்ட 80 ஆண்டுகளாக ஓலை குடிசையிலிருந்து ஓங்கி வளர்ந்த முருகன் சாதாரண கடவுள் இல்லை. நீ எதை நினச்சிக்கிறீங்களோ அந்த காரியத்தை நடத்தி கொடுப்பவர். அதுவும் பக்தர்களுக்காக உருகக்கூடியவர் முருகப்பெருமான். ஐயோ நம்ம பக்தன் ஆபத்தில் மாட்டிக்கிட்டானேன்னு மயில் மேலே ஏறி ஓடி வந்து காப்பாற்றுவார். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் இன்றைய தினம் திருக்கல்யாண கோலத்தில் வீற்றிருக்கிற அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு ஹோமம். அப்படியே எல்லாரும் பிரார்த்தனை.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ வள்ளி தேவி சமேத ஸ்ரீ காவடி பழனியாண்டவ சுவாமினே நமஹ. தியாயாமி ஆவாஹயாமி பாத்யம் சமர்ப்பயாமி அர்க்யம் சமர்ப்பயாமி ஆச்சமணி சமர்ப்பயாமி சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி ஸ்நானானந்தரம் ஆச்சமணி. ஓம் சாம் சௌம் சரவண பவ.
இன்னாருடைய மகனுக்கும் இன்னாருடைய பேத்தி இன்னாருடைய மகளுக்கும் திருமணம் நடைபெற இருக்குன்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தம்.
ஸ்ரீ காவடி பழனியாண்டவ சுவாமின் இமாம் வரான் காஷ்யப ஆவஸ்திரவ நைத்ரவ காஷ்யப கோத்ரோத்பவானாம் நம்பீந்திர பௌத்ரீணாம் நம்பிராஜ புத்ரீணாம் ஸ்ரீவல்லி இமாம் கன்யாம் காஷ்யப ஆபஸ்திரவ நைத்ரவ காஷ்யப கோத்ரோத்பவானாம் தேவராஜ விராஜ புத்ரீணாம் ஸ்ரீவள்ளி இமாம் கன்யாம் பரபிரம்ம ஸ்வரூபானாம் ஸ்ரீ சர்வதோஷ நிவர்த்தீஸ்வர புத்ராணாம் ஸ்ரீ காவடி பழனியாண்டவ சுவாமின் இமாம் வரான். ஓம் இரண்யபாத்திரம் பதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சாநேதி ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ யஜமானாயுஸ்தேஜோ ததாதி. ஓம் ஸ்ரீ காவடி பழனியாண்டவ சுவாமினே நமः. பூர்ணகும்ப கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. ஓம் இரண்யபாத்திரம் பதோ பூர்ணம் ததாதி மதவ்யோ சாநேதி ஏகதா பிரம்மண உபஹரதி ஏகதைவ யஜமானாயுஸ்தேஜோ ததாதி. நமः. ஓம் சந்திரவதனாய நமः. ஓம் சந்திராய நமः. ஓம் சந்திர சகோதரியே நமः. ஓம் சதுர்புஜாய நமः. ஓம் சந்திரரூபாய நமः. ஓம் இந்திராய நமः. ஓம் சாந்தாய நமः. ஓம் சுக்லமாயாம் பராய நமः. ஓம் ஸ்ரீயை நமः. ஓம் பாஸ்கர்யே நமः. ஓம் வில்விரளயாய நமः. ஓம் வரோருஹாய நமः. ஓம் யசஸ்வின்யே நமः. ஓம் வசுந்தராய நமः. ஓம் உதாராங்காய மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
என்று ஓதுவார் முன்னே. வாத்தியம். சின்ன சின்ன பாலன்
வள்ளி மாலை சாத்தினாள், மாலை மாற்றினாள் முருகன் மாலை. கௌரி கல்யாண வைபோகமே, லக்ஷ்மி கல்யாண வைபோகமே. வசுதேவ தவபால அசுரர் குலகால சசிவதன ருக்மிணி சத்யபாமலோலா கௌரி கல்யாண வைபோகமே. எல்லாரும் எந்திரிச்சு வராதீங்கம்மா. அம்மா எல்லாரும் உட்காருங்கம்மா, யாரும் எந்திரிக்க கூடாது, அமைதியா உட்காருங்க.
அதை திரும்ப வீட்டிலே வச்சுட்டு இருக்க கூடாது. கல்யாணம் ஆகாதவங்க, கல்யாணம் ஆனவங்க நீங்க வீட்டில் வச்சுக்கலாம். கல்யாணம் சீக்கிரம் நடக்கணுன்றவங்க அந்த தாம்பூல பிரசாதத்தை வாங்கிட்டு போயிட்டு அதுல